தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஒரு டூ வீலர் போது பாருங்கள். இதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் உட்புறமாக சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஊர் தலவராம்பட்டி ஊர் போகும்போது அதில் 2.5 கிலோமீட்டர் ஊர் வருங்க. அந்த ஊர் முடியும் போது ஏரிக்கரை வழி ஒரு 20 அடி வழிங்க. அந்த ஏரிக்கரை வழி அதில் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் போய் நம்ம லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். அதில் வந்து டிராக்டரு, கார் எல்லாமே போகலாம். மொத்தம் 4 ஏக்கருங்க. அது சைட்டுக்குள்ளே போகிறவங்களுக்கு சைட்டுக்குள்ளே அந்த Pukkathurai to Uthiramerur Meenakshi college main ரோட்லேருந்து நமக்கு இந்த 3 கிலோமீட்டரில் சைட்டில் வந்து ரீச் ஆகிட்டோங்க. இப்போ பாருங்கள், சைட்டுக்குள்ளே போகிறேன் நான். இது வந்து ஒரு நஞ்சை நிலங்க. இது வழிப்பாதை பாருங்கள், மண் பாதை, வழிப்பாதை. இது காரு கூட வரலாம், உள்ள டிராக்டர் கூட வரலாங்க. அந்த ஊர் முடியும் போது நமக்கு 400 மீட்ரு ஏரிக்கரை மேலே 20 அடி வழி இருக்குதுங்க. இது வழியாக தான் கார் வரணும் உள்ள சைட்டுக்கு. ஆனால் மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஞ்சை மண் மாதிரி தான் இருக்குது, கள்ளி மண் கிடையாது. மணல், ரெட் சாயில் எல்லாமே கலந்தா மாதிரி வருங்க. மண்ணை பாருங்கள், இது ஒரு புஞ்சை இடம் மாதிரி தான் வரும். இங்கே வந்து இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காய்கறி தான் சாகுபடி பண்ணியிருந்தாங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, புளிச்சிக்கீரை இதெல்லாம் வந்து எடுத்துன்னு போயிட்டு சந்தையில் விற்பாங்க. இப்போ வந்து ரெண்டாவது ஓனர் வாங்கியிருக்கிறதுனால நெல் பயிர் தாங்க வைக்கிறாரு. நெல் பயிர் தான் வைக்கிறாரு. இதில் 2 கிணறு, ஒரு செட்டு ஒன்று இருக்கும். 2 ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இடம் பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. அருமையான சைட்டு பாருங்கள். நம்ம சைட்டை சுற்றி பனை மரம்லாம் இருக்குது பாருங்கள். மண் வந்து அருமையான மண்ணுங்க, புஞ்சை மண் தாங்க இது. இந்த வழித்தடம் பாருங்கள், வழித்தடம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வண்டி வந்து போகிறதுக்கு வழித்தடம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. 2 கிணறு, 2 ஃப்ரீ இபி சர்வீஸு. இந்த இடத்துல வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இது விலை வந்து ஒரு சென்ட் வந்து 13,000 ரூபாங்க. ஃபைனல் ரேட் வந்து 13,000 ரூபாங்க. இது மொத்தம் 4 ஏக்கருங்க. இது 4 ஏக்கரில் வருது. ஒரு அருமையான சைட்டு பாருங்கள். நெல் பயிர் ஃபுல்லாகவே நம்ம பவுண்ட்ரி தான் இது. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். இந்த சைட்டில் வர்றது பனைமரம் எல்லாமே வந்து நம்ம சைட்டில் தான் வருது. இது ஒரு அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். மொத்தம் 4 ஏக்கர் நஞ்சுங்க. இது நல்ல ஒரு காய்கறி வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைக்கு நல்ல தரமான இடம் இது. இங்கே பாருங்கள், ரெண்டாவது கிணறு வந்து உள்ளே இருக்குது. இந்த ஆப்போசிட்டில் ஒரு தாலி மரம் இருக்குது பாருங்கள். அது பக்கத்தில் தான் இன்னொரு கிணறு ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த ஃபுல்லாகவே க்ரீனாக இருக்குது பாருங்கள். இது மொத்தமே வந்து நம்ம சைட் தாங்க. இது 4 ஏக்கருங்க கரெக்டாக. இது வந்து ஒரே ஓனரு, ஒரே டாக்குமெண்ட்டு. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. டாக்குமெண்ட் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு அருமையான சைட்டு, நஞ்சு நிலங்க இது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. உங்களோட வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க.
நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. மொத்தம் 4 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை ஃபைனல் ரேட் வந்து 13,000 ரூபாங்க. இது இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. டாக்குமெண்ட்டு வந்து ஒரே டாக்குமெண்ட்டாக தாங்க இருக்குது. ஓனரை வந்து ஒரே ஓனர் தான். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இப்போல்லாம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு வர்றது ரொம்ப கடினமாக இருக்குது. உங்களுக்கு நான் லோ பட்ஜெட்டில் கொடுக்குறேன், இதை பயன்படுத்திங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். நீங்கள் டிராக்டரில் வந்து விவசாயம் பண்ணுற தானியங்களை வந்து எடுத்து போகிறதுக்கு நமக்கு ஏரிக்கரை மேலே 20 அடி மண்பாதை, பொது வழி பாதை இருக்குது. அதனால் வழி பிரச்சனை கிடையாது. அதனால் விவசாயம் செய்கிறேன், நான் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ணலாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. நஞ்சு நிலங்க. 2 கிணறு, 2 ஃப்ரீ இபி சர்வீஸ், மொத்தம் 4 ஏக்கரு. அது நம்ம சைட்டுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 கிலோமீட்டர்லேருந்து 75 கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. ரொம்ப குறைவான விலையில் வந்திருக்குது, பயன்படுத்திங்க. ஒரு சென்டின் விலை 13,000 ரூபா ஃபைனல் ரேட்டுங்க. ஆனால் இடம் வந்து புஞ்ச இடம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நஞ்சுங்க. இது மண் அருமையான மண்ணுங்க. இது இதுக்கு முன்னாடிலாம் வந்து சவுக்குலாம் கூட இதில் வச்சுருந்தாங்க நிறைய. நம்ம சைட்டுக்கு பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுக்கு தான் வச்சுருக்காங்க. சவுக்கு, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ் மக்கள்.